நத்தம் அருகே ஊராளிபட்டியில் முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. நத்தம் அருகே ஊராளிப்பட்டியில் உள்ள முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடந்தது. இதையொட்டி கடந்த வெள்ளிக்கிழமை காலையில் கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. அன்று மாலை முதற்கால யாக பூஜையும் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகளும் நடந்தது. நேற்று காலை நான்காம் கால யாக பூஜையை தொடர்ந்து யாகசாலையில் காசி, ராமேஸ்வரம், கரந்தமலை உள்ளிட்ட புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வந்து பூஜையில் வைக்கப்பட்டிருந்த தீர்த்த குடங்கள் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித தீர்த்தம் கலசத்தில் ஊற்றப்பட்டது. அப்பொழுது கோவிலை சுற்றி நின்ற பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு புனித தீர்த்தமும் பூஜை மலர்களும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து அன்னதானம் நடந்தது. இதில் காத்தாம்பட்டி, ஏரக்காப்பட்டி, எட்டையம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீர்வளம் நிலவளம் ஓங்கி விவசாயங்கள் மேலோங்கி தானிய அபிவிருத்தி ஏற்பட வேண்டும். கால்நடை அபிவிருத்தி ஏற்பட வேண்டும். அனைவருக்கும் கஷ்டமில்லாத துன்பமில்லாத பெருவாழ்க்கை அமையப்பட வேண்டும். உலகிலே சம்பவித்திருக்கின்ற